Hi friends, welcome back to our Manakolam Cooking channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அயோத்தியில் ஸ்ரீராமரை பிரதிஷ்டை பண்ணுற ஒரு முக்கியமான நாள். நாடே கோலாகலமாக அந்த நாளை கொண்டாடின்னு இருக்கு. அதுக்கு ஸ்பெஷலாக இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமன் நிறையா சொல்லலாம். ஆற்றுல விளக்கேற்றி வச்சு நம்ம இந்த நாம ஜபத்தை சொல்லி ராமரை இன்னைக்கு தியானம் பண்ணி நாட்டில் உள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நம்ம இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அந்த ஸ்பெஷல் ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
கல்கண்டு சாதம் பண்ணுறதுக்கு பாருங்கள், தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்துடலாமா? நல்ல ஒரு பெரிய டம்ளர் ஃபுல்லாக காய்ச்சாத பச்சை பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் வந்து கல்கண்டு, அதே சைஸ் கப், ரெண்டுமே ஒரே சைஸ் கப்பாக இருக்கணும். எந்த கப்பில் கல்கண்டு எடுத்தோமோ அதே கப்பில் வந்து நல்லா வேக வச்ச சாதத்தை நல்லா குழச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கப் நெய், முந்திரி, திராட்சை, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, பச்சை கற்பூரம் ஒரு சின்ன சிட்டிகை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல், இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நம்ம கல்கண்டு சாதம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நல்ல ஒரு அடிகனமான பேன் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம அந்த ஒரு டம்ளர் பாலை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்ல திக்கான பால், பெரிய சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர். இப்போ இந்த பால் வந்து ஃபஸ்ட்டு நல்லா பாயில் ஆகி நல்ல ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், பால் வந்து நல்லா பொங்கி வருது. இந்த டைம் வந்து நம்ம வேக வச்சு நல்லா குழச்சி வச்சு அந்த சாதத்தை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூடான சாதத்தை எடுத்து நாங்கள் அதை உடனே வந்து மசிச்சு ரெடியாக வச்சுட்டோம். அதனால எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாலில் வந்து அது கரையிறதுக்கு நல்ல வசதியாக இருக்குது. அதனால சாதம் வடித்த உடனேயே டக்குன்னு நீங்கள் வந்து சாதத்தை குழச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம பால் பொங்கினோடனே அதை ஆட் பண்ணிட்டு கலந்தா பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கட்டி தட்டி இல்லாமல் கலக்க வருது அப்படின்னு. கொஞ்சம் ஆறுனாலும் கொஞ்சம் கெட்டி தட்டி ஆகிடும், உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா நீங்கள் குழச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே பாலோட நல்லா ஒன்றி வந்திருக்கு. இன்னுமே வந்து அந்த சாதத்தோடு சேர்த்து இது வந்து நல்லா கொதிச்சு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வரணும். அது வரைக்கும் இது வந்து இருக்கட்டும். கைவிடாமல் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கலாம் அப்பப்போ. இப்போ பாருங்க, ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு இப்போவும் கொஞ்சம் நல்லா திக்காய் வந்திருக்கு. நல்லா எல்லாமே சேர்ந்து பைண்டாய் நல்லா ஒரு கொதி வருது பாருங்க. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்ச அந்த ஒரு கப் கல்கண்டை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் சாதத்துக்கு வந்து ஒரு கப் கல்கண்டு சரியாக இருக்கும். இப்போ அந்த கல்கண்டை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலக்க வேண்டிதான். கல்கண்டு சேர்த்தோன்னே இன்னும் கொஞ்சம் நல்லா இறுகி வரும். அதனால் இந்த மாதிரி சேர்த்த உடனே நல்லா கிளற ஆரம்பிச்சிருங்க. நல்லா இந்த மாதிரி கைவிடாத நம்ம கலந்து விட்டுக்கலாம். கல்கண்டெல்லாம் நல்லா உருகி வரும்போது கொஞ்சம் இறுகி வரும்.
பாருங்கள், இந்த கல்கண்டு எல்லாமே நல்லா கரைஞ்சி எவ்வளோ திக்காக வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் வந்து இதில் நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன சிட்டிகை வந்து நான் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல், இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக இது ரெண்டும் கரைஞ்சி வர அளவுக்கு கலந்துக்கோங்க. இங்கே வந்து நம்ம கல்கண்டு சாதத்துக்கு வந்து இங்கே ஒரு கடாயில் பாருங்கள், நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் நல்லா உருகுனதும் இதில் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதை அப்படியே லேசாக வறுத்துக்கோங்க. முந்திரி லேசாக வறுபட ஆரம்பிக்கும் போது இதில் நம்ம திராட்சையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இது ரெண்டுமே வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ முந்திரி திராட்சை வந்து நல்லா ஃப்ரை ஆனதும் அதை வந்து நம்ம இந்த சாதத்தில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கல்கண்டு சாதம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அருமையாக கரெக்டான கன்சிஸ்டன்சியில் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
கண்டிப்பாக எல்லோரும் இந்த கல்கண்டு சாதம் ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆலையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.